அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மறுமை நாளின் பிரகாசத்தை மன்னிப்பும் பெற துவா சூரா. மறுமை நாளின் யௌமுல் கியாமா பிரகாசத்தையும் அல்லாஹ்வின் மன்னிப்பையும் பெறுவதற்காக அவன் பக்கம் துவா, தொழுகை மற்றும் பிரார்த்தனை செய்வது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த துவா மிகுந்த தாழ்மையுடன் இறைவனின் தயவையும் மன்னிப்பையும் நாடி செய்யப்பட வேண்டும். கீழே இந்த துவாவை எப்படி விரிவாக செய்யலாம் என்பதையும் அது எதை குறிக்கிறது என்பதை பார்ப்போம். மறுமை நாளில் பிரகாசம் வேண்டி செய்யும் துவா. துவாவின் உரை அரபி. அல்லாஹும்ம அஜ்அல் ஃபீஹி கல்பிஹி நூரன் வஹீஹி லிசானிஹி நூரன் வஹீஹி சம்ஹி நூரன் வஃபீஹி பஸரிஹி நூரன் வமின் ஃபௌகிஹி நூரன் வமின் தஹாத்திஹி நூரன் வ அன் யாமினிஹி நூரன் வ அன் ஷிமாலிஹி நூரன் வமின் அமானிஹி நூரன் வமின் ஹல்ஃபிஹி நூரன் வஜ்அல்லி நூரன். தமிழ் அர்த்தம்: யா அல்லாஹ், என் இதயத்தில் ஒளியையும் என் நாவிலும் ஒளியையும் என் செவியிலும் ஒளியையும் என் பார்வையிலும் ஒளியையும் ஆக்கிவிடும். என் மேல் புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் முன்புறத்திலும் பின்புறத்திலும் ஒளியை ஆக்கிவிடும். எனக்கு ஒரு முழுமையான ஒளியை கொடு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு கிளம்பும் போது செய்து வந்த துவா. முஸ்லிம் ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம். மன்னிப்புக்காக செய்யும் துவா. அரபியில் துவா. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வ வதுப் அலையா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். தமிழ் மொழி பெயர்ப்பு: யா அல்லாஹ், என்னை மன்னித்துவிடு, என் மீது இரக்கம் காட்டு, எனக்கு திரும்பி பார்வை நன்கு, நீயே மன்னிக்க கூடியவனும் இரக்கமிக்கவனும் ஆவாய். மறுமை நாளின் பிரகாசத்தையும் மன்னிப்பையும் பெற. ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, எங்களுக்கு எங்களின் பிரகாசத்தை பரிபூரணமாக தருவாயாக, இன்னும் எங்களை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீ அனைத்து வஸ்துகளின் மீது மிகவும் ஆற்றலுடையவன். அல் குர்ஆன் அறுபத்தாறு எட்டு. விரிவான வழிமுறை. தஹஜ்ஜுத் நேரத்தில் துவா செய்க. இரவு நேரத்தில் பகலின் மூன்றாம் பகுதி முடிந்ததும் இருட்டின் இருட்டின் முடிவில் தூங்கி எழுந்து செய்யும் தஹஜ்ஜுத் தொழுகையின் துவா மிகவும் நிறைவேறும். தொழுகைக்கு பிறகு தனிப்பட்ட துவா. ஒவ்வொரு தொழுகைக்கு பின் இருதயத்தை அலற வைக்கும் வகையில் மனக்கண்ணீரோடு துவா செய்க. தௌபா மனமாறல் உணர்வுடன் செய்க. தவறு செய்தோம் என்பதை உணர்ந்து உண்மையான மனமாறலுடன் இனி செய்ய மாட்டோம் என்று உறுதியுடனும் அல்லாஹ்வின் பெயர்களை கொண்டு துவா தொடங்குக. யா நூர், யா ரஹீம், யா கஃபூர் போன்ற அழகிய பெயர்களால் துவா ஆரம்பியுங்கள். மறுமை நாளை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அந்த நாளில் நமக்கு தேவையானது ஒளி, நூர், பாதுகாப்பு பாதுகாப்பு அல்லாஹ்வின் முகத்தை பார்க்கும் அருள் ஆகியவையே என்பதை நினைவில் கொண்டு துவா செய்யுங்கள். சிறந்த நேரங்களில் செய்யும் துவா அதிகம் தாக்கம் கொண்டது. தஹஜுத் நேரம், அசர் மக்ரிப் இடை நேரம், ஜும்மா நாளில் மழை பொழியும் நேரம், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடைநேரம். மறுமைக்காக தினசரி சொல்ல வேண்டிய சில த தஸ்பீஸ்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹா, அல்லாஹும்ம அஜிர்னிஹி மினன்னார், அல்லாஹும்ம அஜல்னிஹி மின் அஹலில் ஜன்னதா. பாவ மன்னிப்புக்காக, நரகத்திலிருந்து பாதுகாப்பாக, சொர்க்கவாசிகளுக்குள் சேர்ந்து விட. துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.